வணக்கம். தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நீலையூர் சுதா அவர்களுடைய கவிதை இதோ எனது குரலில். உழைப்பாளி. உழைப்பவன் உண்டி ஒருபோதும் நிரம்பாது, ஊழலால் அவன் குடும்பம் ஒருபோதும் வாழாது. உழைப்பாளி கண்கள் உண்மையில் உறங்காது, உலகத்திலே ஒருவருக்கும் இது கூட புரியாது. உழைப்பவன் உண்டி ஒருபோதும் நிரம்பாது, ஊழலால் அவன் குடும்பம் ஒருபோதும் வாழாது. உழைப்பாளி கண்கள் உண்மையில் உறங்காது, உலகத்திலே ஒருவருக்கும் இது கூட புரியாது. கூன் விழுந்து அவன் உடம்பு குடை சாயும், குழி விழுந்து அவன் சொக்கை உரலாகும். தேன் சுரந்து அவன் மேனி பிசுபிசுக்கும், தினம் உழைத்தால் அவன் அடுப்பில் நெருப்பெரியும். கூன் விழுந்து அவன் உடம்பு குடை சாயும், குழி விழுந்து அவன் சொக்கை உரலாகும். தேன் சுரந்து அவன் மேனி பிசுபிசுக்கும், தினம் உழைத்தால் அவன் அடுப்பில் நெருப்பெரியும். விலா எலும்பு வெளிநோக்கி வரிதெரியும், வெறும் வயிற்றில் இடையிடையே புரிதெரியும். கரி போன்ற முகத்தினிலே எண்ணெய் கசிகசிக்கும், காலெல்லாம் நரம்பெழும்பி புடைத்திருக்கும். விலா எலும்பு வெளிநோக்கி வரிதெரியும், வெறு வயிற்றில் இடையிடையே புரிதெரியும். கரி போன்ற முகத்தினிலே எண்ணெய் கசிகசிக்கும், காலெல்லாம் நரம்பெழும்பி புடைத்திருக்கும். தொழிலாளி எல்லோரும் இன்று முதலாளி, தொகுதிக்கு வேலை செய்யும் கோமாளி. வழியென்றும் தெரியாத வாதாடி, வறுமையில் வாடுகின்ற அப்பாவி. தொழிலாளி எல்லோரும் இன்று முதலாளி, தொகுதிக்கு வேலை செய்யும் கோமாளி. வழியொன்றும் தெரியாத வாதாடி, வறுமையிலே வாடுகின்ற அப்பாவி. நன்றி.